வணக்கம். உங்க எல்லாருடைய வாழ்க்கையிலுமே நடக்கக்கூடிய எல்லா விஷயத்தையும் நீங்க அடுத்தவங்க கிட்ட ஷேர் பண்ணணும் அப்படின்னு அவசியமே கிடையாதுங்க. இந்த மாதிரி நீங்க எல்லாத்தையுமே அடுத்தவங்க கிட்ட சொல்லும் போது கட்டாயமா நிறைய பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய ஒரு சூழல் உங்களுக்கு வரலாம். சோ உங்க வாழ்க்கையில நடக்கக்கூடிய எந்தெந்த விஷயங்களை மத்தவங்க கிட்ட நம்ம ஷேர் பண்ண கூடாது அப்படிங்கறத பத்தி தான் இந்த வீடியோ பதிவுல நம்ம பார்க்க போறோங்க. கட்டாயமா இந்த வீடியோ பதிவு உங்களுடைய வாழ்க்கைக்கு ரொம்ப ரொம்ப பயனுள்ளதா இருக்கும். சோ மறக்காம ஸ்கிப் பண்ணாம இந்த வீடியோ பாருங்க. முதலாவதா நம்ம அடுத்தவங்க கிட்ட ஷேர் பண்ண தேவையில்லாத கூடாத விஷயங்கள் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்களுடைய இலக்கு, லட்சியம். உங்களோட வாழ்க்கையில நீங்க ஏதாவது ஒரு லட்சியம், ஏதாவது ஒரு விஷயத்த சாதிக்கணும்னு மனசுல நினைச்சிருப்பீங்க. அதை கொண்டு போய் நீங்க மத்தவங்க கிட்ட சொல்றப்போ அவங்க ஒரு வார்த்தை, இதெல்லாம் உனக்கு தேவையா, கண்டிப்பா இதெல்லாம் உன்னால முடியாது அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டாங்கன்னா போதுங்க, உங்களோட மைண்ட் அப்படியே அப்செட் ஆயிடும். நீங்க வந்து அப்படியே 100% வந்து உங்களுடைய லைஃப்ல நீங்க சாதிக்கணுங்கிற வெறியோட அந்த விஷயத்த மத்தவங்க கிட்ட சொல்லுவீங்க. அவங்க சொன்ன உடனே உங்களோட லைஃப்ல அந்த 100% இருக்கு பாத்தீங்களா, அது அப்படியே புஸ்ன்னு குறைஞ்சு போய் உங்களோட லைஃப்ல ஒரு 50%க்கு கம்மியா உங்களுக்கு அந்த கான்பிடன்ட் வந்துடும். சோ மத்தவங்க பேசக்கூடிய அந்த வார்த்தை, நெகட்டிவான வார்த்தை இருக்கு பாத்தீங்களா, கட்டாயமா அது உங்களுடைய வாழ்க்கையில நீங்க சாதிக்கணுங்கிற வெறிய, அந்த தூண்டுதலை குறைக்கிறதுக்கு தான் பார்க்கும். சோ அதனால உங்களுடைய இலக்குகளையும் லட்சியங்களையும் நீங்க அடுத்தவங்க கிட்ட சொல்லணும்னு அவசியம் கிடையாது. அதை சொல்லாம இருக்கிறது தான் நல்லது. ரெண்டாவதா என்னன்னா, தனிப்பட்ட நம்பிக்கை. உங்களுக்குன்னு ஒரு சில விஷயங்கள் கான்பிடென்ட் இருக்கும், தனிப்பட்ட விஷயத்துல நம்பிக்கை இருக்கும். இத போய் நீங்க அடுத்தவங்க கிட்ட சொல்லணும்னு அவசியம் கிடையாதுங்க. ஏன்னா இங்க இருக்கக்கூடிய நிறைய மக்கள் வந்து நம்மளுடைய நம்பிக்கையை உடைக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்துலதான் குறிக்கோளா இருப்பாங்களே தவிர நமக்கு வந்து ஹெல்ப் பண்ணணும் அப்படிங்கிற மைண்ட் செட் இங்க இருக்கக்கூடிய முக்கால்வாசி பேருக்கு இருக்காது. சோ உங்களுடைய தனிப்பட்ட நம்பிக்கை இருக்கு அப்படின்னா அது உங்களோட மனசோட வச்சுக்கிறது தான் நல்லது. இதையும் நீங்க மத்தவங்க கிட்ட ஷேர் பண்ணாதீங்க. அடுத்ததா கடந்த கால மனக்கசப்புகள் இருக்கு பாத்தீங்களா. எல்லாருடைய வாழ்க்கையிலுமே அவமானங்கள், கஷ்டங்கள், பிரச்சனைகள் எல்லாமே இருந்திருக்கும். அதை கடந்துதான் வந்திருப்பாங்க. இத போய் நீங்க அடுத்தவங்க கிட்ட சொல்லி புலம்பி உங்களோட மனசையும் சரி உங்களுடைய உடம்பையும் சரி நீங்க கெடுத்துக்காதீங்க. இந்த மாதிரி நீங்க அடுத்தவங்க கிட்ட போய் சொல்றதுனால அடுத்தவங்க உங்களை பத்தி ஒரு மாதிரி கிண்டல் பண்றதுக்கோ இதுக்குதான் வாய்ப்பு இருக்கே தவிர உங்களை யாரும் மோட்டிவேட்லாம் பண்ண மாட்டாங்க. சோ கடந்த கால விஷயங்கள் அது என்ன வேணா நடந்திருக்கட்டும், அதை அப்படியே விட்டுருங்க. அதை பத்தி நீங்க அடுத்தவங்க கிட்ட சொல்லவே சொல்லாதீங்க. அடுத்ததா நல்ல செயல்களை செய்யறது இருக்கு பாத்தீங்களா. ஒரு பழமொழி இருக்கு, வலது கை கொடுக்கறது இடது கைக்கு தெரியக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. சோ நாம ஒரு நல்ல விஷயங்களை மத்தவங்களுக்கு செய்யறோம், இல்ல ஏதாவது ஒரு உதவி பண்றோம் அப்படின்னா அதை பத்தி நீங்க வெளியில எல்லார்கிட்டயும் பெருமையா சொல்லணும்னு அவசியமே கிடையாதுங்க. ஏன்னா நீங்க செய்யக்கூடிய உதவிக்கு என்னைக்குமே விளம்பரம் தேவையில்லை. அது கடவுளுக்கு மட்டும் தெரிஞ்சா போதுங்க, உங்களுடைய மனசாட்சிக்கு தெரிஞ்சா போதும். அதை நீங்க வெளியில சொல்லி தம்பட்டம் அடிச்சீங்க அப்படின்னா அதனால மத்தவங்க உங்களை பத்தி கொஞ்சம் கிண்டலாவோ நக்கலாவோ பேசுறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. சோ இதை பத்தியும் நீங்க அடுத்தவங்க கிட்ட சொல்லாம இருக்கிறது நல்லதுங்க. அடுத்ததா முக்கியமான பிரச்சனை, நம்மளுடைய குடும்ப பிரச்சனை, இத முதல்ல நீங்க வெளியில சொல்லவே சொல்லாதீங்க. ஏன்னா ஒரு குடும்ப பிரச்சனை அப்படிங்கிறது ஒருத்தவங்களோட பர்சனல். இந்த பர்சனல் லைஃப வந்து நீங்க அடுத்தவங்க கிட்ட ஷேர் பண்றப்போ ஒன்னா இருக்கிற உங்க குடும்பத்தை அவங்க ரெண்டா பிரிச்சு விட்டுட்டு போயிடுவாங்க. யாரா இருந்தாலும் ஞாபகத்துல வச்சுக்கோங்க, ஒரு குடும்பத்துல ஒரு பிரச்சனை இருக்கு அப்படின்னா அதை உங்களுக்குள்ளவே நீங்க பேசி சரி பண்ணிக்கிறது தான் நல்லதே தவிர அடுத்தவங்க கிட்ட நீங்க அதை பத்தி ஷேர் பண்ணணும்னு அவசியமே கிடையாதுங்க. இதை பத்தியும் நீங்க வெளியில சொல்லாத இருக்கிறது தான் நல்லது. அடுத்ததா பாத்தீங்கன்னா பயம். நிறைய பேருக்கு வந்து எந்த விஷயத்த பார்த்தாலும் பயம் இருக்கும். சோ இதை வந்து நீங்க அடுத்தவங்க கிட்ட சொல்றீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எனக்கு இந்த விஷயத்த பார்த்தா அலர்ஜி, எனக்கு பயம் அப்படின்னு சொல்றீங்கன்னா அடுத்தவங்க அதை வச்சு உங்களை மிஸ்யூஸ் பண்றதுக்கோ இல்ல உங்களை மிரட்டுறதுக்கோ வாய்ப்பு இருக்கு, உங்களை கிண்டல் பண்றதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு. சோ யார்கிட்டயும் உங்களோட பயத்தை சொல்லணும்னு அவசியமே கிடையாது. எப்போதுமே சிரிச்சுக்கிட்டு கெத்தா இருங்க. மீறி உங்களுக்கு அதிகமா பயமா இருக்கு அப்படின்னா அதுக்கு வந்து நீங்க டாக்டரை கன்சல்ட் பண்றது தான் நல்லது. சோ யார்கிட்டயும் போய் எனக்கு பயமா இருக்கு அப்படின்னு சொல்லி உங்களுடைய பலவீனத்தை நீங்களே வெளிப்படுத்தாதீங்க. இதுவும் நீங்க சொல்லக்கூடாத ஒரு விஷயம் தான். அடுத்ததா உங்களுடைய உடற்பயிற்சி முறை இருக்கு பாத்தீங்களா. நிறைய பேர் வந்து காலையில 5 மணிக்கே எழுந்திருச்சேன், 6 மணி வரைக்கும் வாக்கிங் போனேன், அதுக்கப்புறம் நான் டயட்ல இருக்கேன், இந்த மாதிரி நிறைய விஷயங்களை பெருமையா மத்தவங்க கிட்ட சொல்லுவாங்க. சோ தயவு செஞ்சு இதெல்லாம் நீங்க ஷேர் பண்ணாதீங்க. உங்களுடைய உடற்பயிற்சியோ இல்ல உங்களுடைய ஃபுட் ஷெடியூலையோ நீங்க அடுத்தவங்க கிட்ட சொல்லணும்னு அவசியம் கிடையாது. ஏன்னா அவங்க உங்களுடைய ஃபுட் ஷெடியூலை வந்து தெரிஞ்சுக்கணும்னு அவசியம் கிடையாது. இது எல்லாமே தேவையில்லாத விளம்பரங்கள். இதையும் நீங்க சொல்லாம இருக்கிறது நல்லதுங்க. அடுத்ததா உங்களுடைய நிதி நிலைமை. உங்ககிட்ட பணம் இருக்கலாம், பதவி இருக்கலாம், காரு பங்களான்னு எல்லாமே இருக்கலாம். சோ இதையெல்லாம் போய் நீங்க அடுத்தவங்க கிட்ட சொல்றீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களை பத்தி நல்லா தெரிஞ்சுக்கிட்ட ஒருத்தவங்க வந்து உங்ககிட்ட தேவையில்லாத ஒரு காரணத்தை சொல்லி உங்ககிட்ட கடன் கேட்பாங்க. சோ உங்ககிட்ட எந்த பணம் இருந்தாலும் சரிங்க, அதை நீங்க பத்திரமா வச்சுக்கோங்க, வெளியில சொல்லாம இருக்கிறது நல்லது. அதே மாதிரி பணமே இல்ல, ரொம்ப கஷ்டமா ஏழ்மை சூழ்நிலையில இருக்கீங்க அப்படின்னாலும் அதையும் வெளியில சொல்லாதீங்க. இங்க நிறைய பேரோட குடும்பத்துல பணமே இல்லைனாலும் அதை வெளி காமிச்சுக்காத இருக்காங்க. அதையே நீங்க மெயின்டைன் பண்ணுங்க. ஏன்னா இதை நீங்க வெளி காமிச்சுக்கும் போது நம்மள நக்கலா கேவலமா பார்க்கக்கூடிய உலகம் தான் நம்மளை சுத்தி இருக்கக்கூடிய நிறைய உறவுகள் இருக்கு. சோ பணமே இல்லைனாலும் பரவாயில்லைங்க, இருக்கிற மாதிரியே மெயின்டைன் பண்ணுங்க. அதை பத்தி வெளியில சொல்லிக்காதீங்க. அதுவும் நம்மளுக்கு வெளியில சொல்லக்கூடாத ஒரு விஷயம். அதே மாதிரி முக்கிய முடிவுகள், நாம எந்த ஒரு விஷயமே நம்மளுடைய வாழ்க்கையில கிடைக்குது அப்படின்னா சாதாரணமா கிடைச்சிடாது. உங்களுடைய வாழ்க்கையில நீங்க எடுக்கக்கூடிய நல்ல விஷயங்களை நீங்க தான் எடுக்கணும். அடுத்தவங்க கிட்ட நீங்க சஜஷன் வேணா கேட்கலாம், ஆனா முடிவை நீங்க மட்டும்தான் எடுக்கணும். அதை எல்லார்கிட்டையும் சொல்லணும்னு அவசியம் கிடையாதுங்க. சோ நீங்க ஒருவேளை அதை போய் முன்னாடியே மத்தவங்க கிட்ட சொல்றீங்கன்னா அதை பத்தி நெகட்டிவா பல விஷயங்கள் பேசி அதை கெடுக்கிறதுக்கு கூட இங்க நிறைய பேர் இருக்காங்க. சோ இந்த மாதிரி முக்கிய முடிவுகளை மத்தவங்க கிட்ட சொல்லாம இருக்கிறதும் நல்லதுதாங்க. சோ இந்த 9 விஷயங்களையும் நீங்க மத்தவங்க கிட்ட ஷேர் பண்ணாத இருந்தீங்கன்னாவே உங்களுடைய வாழ்க்கையில தேவையில்லாத பிரச்சனைகள், கஷ்டங்கள் இதெல்லாம் என்டர் ஆகாது. சோ உங்களுடைய வாழ்க்கையில நீங்க அடுத்த கட்டத்துக்கு பயணம் பண்ணி போய்கிட்டே இருக்கலாங்க. சோ இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்துச்சு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.